வணக்கம். செல்வகுமாரின் மழை பொழிந்த இடங்களும் அளவுகளும் ஆய்வு அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று புதன்கிழமை அதிகாலை நான்கு மணி வரை கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, அதாவது நேற்றைக்கு மதியம் மாலை இரவிலே பொழிந்த மழைப்பொழிவு அளவுகள் விவரம் இதோ. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக மாவட்டம் வாரியாக பார்ப்போம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி முப்பது மில்லிமீட்டர், தர்மபுரி மாவட்டம் மருந்தகல்லி டிபி இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், ஹரூர் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பெண்ணாகரம் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி தாலுகா அலுவலகம் எட்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டர், சென்னிமலை எட்டு மில்லிமீட்டர், சத்தியமங்கலம் நாலு மில்லிமீட்டர். இன்னும் கீழே நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில தான் நேற்றைக்கு காற்று குவிதல் அதிகமாக இருந்தது. கன்னியாகுமரியில இருகாற்று இணைவு நேற்றைக்கு இப்போ கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை தாண்டி திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் வரைக்கும் கூட இப்பொழுது மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர் எழுபது மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஆனைக்கட ஆனைக்கிடங்கு இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், சுருளக்கோடு இருபத்தைந்து மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், திற்பரப்பு இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், சித்தாறு ஒன்று இருபது மில்லிமீட்டர், முக்கூடல் அணை பதினேழு மில்லிமீட்டர், சிவலோகம் அதாவது சித்தாறு ரெண்டு பதினாறு மில்லிமீட்டர், பூதபாண்டி பதினைந்து மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை பதினைந்து மில்லிமீட்டர், தற்கலை தக்கலை பதிமூன்று மில்லிமீட்டர், புத்தனணை பனிரெண்டு மில்லிமீட்டர், அடையாமடை பனிரெண்டு மில்லிமீட்டர், குருத்தங்கோடு பத்து மில்லிமீட்டர், களியல் பத்து மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்கள்ல ஒரு சென்டிமீட்டருக்கு கீழே நிறைய இடங்கள் இருக்கிறது, கோழிப்போர் விலையிலிருந்து குளச்சல் வரைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம். கரூர் மாவட்டத்தில் பாம்பாறு அணை முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், சாரி மன்னிக்கவும், கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக பாம்பாறு அணை முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், பெனுகொண்டபுரம் பதினெட்டு மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை பதினேழு மில்லிமீட்டர், பரூர் பதிமூன்று மில்லிமீட்டர், ஜம்புகொண்டப்பட்டி பதிமூன்று மில்லிமீட்டர், ராயக்கோட்டை பதிமூன்று மில்லிமீட்டர், கேஆர்பி அணை பதினோரு மில்லிமீட்டர், ஊத்தங்கரை ஒன்பது மில்லிமீட்டர், நெடுங்கல் எட்டு மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி ஆறு மில்லிமீட்டர். இன்னும் கீழே இருக்கிறது மழைப்பொழிவு, இன்னும் நனைக்கும் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் முப்பத்தைந்து மில்லிமீட்டர், ராசிபுரம் மூன்று மில்லிமீட்டர், முப்பத்தைந்து மில்லிமீட்டர் ஒரு இடத்துல அதிகமாக பெய்திருக்கிறது மங்களாபுரத்தில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் பெலம் பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை இருபது மில்லிமீட்டர். அடுத்தபடியாக கிருஷ்ணாபுரம் பதினோரு மில்லிமீட்டர், பாடலூர் ரெண்டு சின்னது கம்மியான அளவு தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நாற்பது மில்லிமீட்டர், பொன்னமராவதி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், காரையூர் பதினே பதினாறு மில்லிமீட்டர். அடுத்தது குடுமியான்மலை பதிமூன்று மில்லிமீட்டர், ஆவுடையார் கோவில் பத்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாலாஜாவில் கூட ராயப்பேட்டை சாரி ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் கூட ரெண்டு மில்லிமீட்டர், அது நனைக்கும் மழை. சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்சமாக ஆனைமடுவானை எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தம்மம்பட்டி ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர், ஏற்காடு நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கரியகோவில் அணை இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆத்தூர் பத்தொன்பது மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் பதினேழு மில்லிமீட்டர், டிஎன் அதாவது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் சிஆர்ஐ. அடுத்தபடியாக கங்கவள்ளி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், எடப்பாடி பத்து மில்லிமீட்டர். இன்னும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் எண்பது மில்லிமீட்டர், திருப்பத்தூர் எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். மேலும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை ஏஇஇ முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சிவகங்கை இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் சிவகிரி நனைக்கு மழை தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லிமீட்டர் தான். மேலும் இன்னும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் மேகமூட்டம் தூறல் அங்கங்கே காணப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதி மட்டும் மன்னார்குடியை மையமாக வைத்து, குறிப்பாக அதுவும் மேலவாசல் மையமாக வைத்து மழைப்பொழிவு நேற்றைக்கு. நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. தாலுகா அலுவலகம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், பரூர் முப்பத்தோரு மில்லிமீட்டர், தேவாலா இருபத்தி நாலு மில்லிமீட்டர், அப்புறம் ஹரிதர் மலையாளம் எஸ்டேட் லிமிடெட் இருபது மில்லிமீட்டர். அடுத்தபடியாக கிண்ணக்கோரை பத்தொன்பது மில்லிமீட்டர், கிளன்மோர்கன் பதினேழு மில்லிமீட்டர், அப்பர் பவானி பதிமூன்று மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், நடுவட்டம் பத்து மில்லிமீட்டர். இன்னும் குறைந்த அளவில் மழை இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியார் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், வீரபாண்டி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி பதினைந்து மில்லிமீட்டர், அரண்மனை புதூர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், சண்முகாநதி ஒன்பது மில்லிமீட்டர், உத்தமபாளையம் ஏழு மில்லிமீட்டர், தேக்கடி ஆறு மில்லிமீட்டர், போடி நாயக்கனூர் ரெண்டு கம்மியான மழை தான். அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மருங்காபுரி ஏழு மில்லிமீட்டர். இன்னும் நனைக்கும் மழைகள் குறைவான மழைப்பொழிவு இருக்கிறது கோப்பம்பட்டியெல்லாம். அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை இருபத்தி நான்கு மில்லிமீட்டர். இது நேற்று காலை பொழிந்தது. இதை விட கூடுதல் மழை திருத்துறைப்பூண்டியில் பொழிந்திருக்கிறது. அது வரவில்லை, பட்டியலில் வரவில்லை, காரணம் தெரியவில்லை. நேற்றைக்கு காலை அதி திருத்துறைப்பூண்டிலையும் மழை பொழிந்திருக்கிறது. முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட பகுதியில் குறிப்பாக இடையூர் சங்கேந்தி மற்றும் கோபாலசமுத்திரம் இடும்பம் வட வடக்கே உள்ள பகுதிகள் அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே பெருமழை கீழே பெருமழையெல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு நேற்றைய பட்டியலில் வரல. ஆனால் இது வந்து கிராமப்புறங்கள் முத்துப்பேட்டை மட்டும் வந்திருக்கிறது இருபத்தி நாலு மில்லிமீட்டர் தொடக்கம் அங்கே தான். ஆனால் அதோட தீவிரத்தன்மை திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை இருப்பிடப்பதில் நேற்று காலை இருந்தது ஒன்பது ஒன்பதரை மணிக்கு. மன்னார்குடி எட்டு மில்லிமீட்டர். இது நேற்று இரவு சரியாக ஒன்பது மணி அளவில் திடீரென்று சிறிது நேரம் பெய்தது எட்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஆலங்காயம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், வாணியம்பாடி பத்தொன்பது மில்லிமீட்டர், ஆம்பூர் எட்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் தாலுகா அலுவலகம் வடக்கு நாற்பத்தோரு மில்லிமீட்டர், திரு திருப்பூர் கலெக்டர் ஆஃபீஸ் முப்பத்தெட்டு millimetre, Tiruppur camp office collector camp office முப்பது மில்லிமீட்டர், திருப்பூர் சவுத்து இருபத்தோரு மில்லிமீட்டர், அவினாசி பதிமூன்று மில்லிமீட்டர், அமராவதி அணை பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அடுத்தபடியாக பத்து மில்லிமீட்டர். அடுத்தது நல்லதங்கல் ஓடை பத்து மில்லிமீட்டர், உப்பாறு உப்பார் அணையே நேற்று ஒன்பது மில்லிமீட்டர் மில்லிமீட்டர். அடுத்தபடியாக ஊத்துக்குளி எட்டு மில்லிமீட்டர், மூலனூர் ஆறு மில்லிமீட்டர், பல்லடம் ஆறு மில்லிமீட்டர், குண்டடம் நாலு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சிவகாசி ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், சாத்தூர் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், வெம்பக்கோட்டை அணை ஐம்பத்தி மூ மூன்று மில்லி சாரி முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், காரியாபட்டி இருபத்தி நாலு மில்லிமீட்டர், திருச்சுழி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், விருது விருதுநகர் பதினைந்து மில்லிமீட்டர், ராஜபாளையம் எட்டு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை நாலு மில்லிமீட்டர். இது நேற்றைய மழை பொழிவு. மழை பொழிந்த இடங்களும் அங்கே பதிவான அளவுகளும். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் மழை மில்லிமீட்டர் அளவில் பொழிந்திருக்கிறது. இது எல்லாமே ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே உள்ள அளவு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இன்னும் வரப்பெற வேண்டி இருக்கிறது. இது அதிகாலை பதிவு செய்யப்பட அறிக்கைங்கன்னா இன்னொரு எட்டு மணி வரைக்கும் எட்டரை மணி வரைக்கும் இன்னும் கூட அதிகாலை நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் சேர்ந்து வரும். இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இப்போ கூட பொள்ளாச்சியில் லேசான தூறல் கொடுக்கும். இன்றைக்கு காலையில் நனைக்கும் மழைகள் கொடுக்கும். இதெல்லாம் சேர்ந்து வரும். அப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் வரும். இது எட்டரை மணிக்கு மேலே அதை நம்ம சரியான அளவை நம்ம அறிவிக்கலாம். இன்னும் அது சரியான அளவு இல்லை, இதை விட கூடுதலாக இருக்கும். அறிவிக்கப்பட்டதை விட இன்னும் சில இடங்கள் வரும். ஓகே, அடுத்தபடியாக வானிலை அறிக்கையில் பார்ப்போம்.